ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் இந்த காணொளி மூலமாய் மிகவும் திரும்பவும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். கண்கள் மூடி ஜெபம் செய்வோம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரே, சேரக்கூடாத வெளிச்சத்தில் வாசமாக இருக்கிற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த வேளையில கூட அப்பா உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கப் போகிறோம். பரிசுத்த ஆவியானவர் தாமே நீர் எங்களோடு கூட இடைப்படும்படியாக இந்த கரத்தில் கேட்கிறோம். வசனத்தை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாயும் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் எங்கள் நாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாளுக்காக நம் வாசிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 1 முதல் 8 வசனங்கள் முடிய. யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 1 முதல் 8 வசனங்கள் முடிய. நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர். என்னில் கனி கொடாதிருக்கிற கொடி எதுவோ அதை அவர் அறுத்து போடுகிறார். கனி கொடுக்கிற கொடி எதுவோ அதை அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார். நான் உங்களுக்கு சொன்ன உபதேசத்தினாலே நீங்கள் இப்பொழுது சுத்தமாயிருக்கிறீர்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எறியுண்டு கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்னியிலே போடுகிறவர்கள் அவைகளை எரிந்து போகும். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே என் பிதா மகிமைப்படுவார். எனக்கு சீஷராய் இருப்பீர்கள். நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினாலே பிதா மகிமைப்படுவார். எனக்கு சீஷர்களாய் இருப்பீர்கள் என்றார் என்பது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல ஒரு உவமையை சொல்லுகிறார், அல்லது ஒரு மெட்டஃபர் என்ன பண்றார் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். ஆண்டவராக இயேசு என்ன பண்ணுகிறார் இந்த இடத்துல தன்னுடைய சீஷர்களிடத்தில் அவர் சொல்லுகிற ஒரு காரியம் என்ன? நானே மெய்யான திராட்சை செடியாய் இருக்கிறேன், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் அநேக கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி சொல்லுகிற ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கனி கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. கனி கொடாத மரத்தை எல்லாம் அவர் வெட்டுண்டு அக்கினியில போடுவார் என்று சொல்லி நாம் வேதத்துல பார்க்க முடியும். அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன? நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் அநேக கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி சொல்கிறார். அப்போது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் எப்படி நிலைத்திருப்பது என்று சொல்லி பார்த்தோம்னால், என் வார்த்தையின்படி நீங்கள் செய்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என் வார்த்தை உங்களில் நிலைத்திருந்தால் நான் என்ன பண்ணுவேன்? நான் உங்களிலே நிலைத்திருப்பேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ வார்த்தையாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வந்தார். அந்த வார்த்தையாக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்தார். வாழ்ந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து திரும்பவுமாய் என்ன பண்ணப்பட்டார்? அவர் பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர் திரும்பவுமாய் வருவார் என்கின்ற ஒரு நம்பிக்கையில நாம் அவரை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் வார்த்தையாய் வந்தவர் வாழ்ந்து இந்த பூமியிலிருந்து சென்றார். திரும்பவுமாய் நம்ம இடத்துல என்ன பண்ணப்பட்டிருக்கிறார்? வார்த்தையாய் கொடுக்கப்பட்டிருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு காரியமாக இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிற காரியம் என்ன? நீங்கள் என்னிலும் நான் உங்களில் நிலைத்திருந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீர்கள்? அநேக கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அந்த இடத்துல ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன? நாம் கனி கொடுக்கும் போது நாம் என்ன பண்ணப்படுவோம்? தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போ கிறிஸ்தவர்களாக இருக்கிற நாம் கனி கொடுக்கின்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ அழைக்கப்படுகிறோம். அப்போது கனி என்றால் என்ன? வேதத்தில் சொல்லப்படுகிற ஆவின் கனி அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமை, சாந்தம், தயவு, இச்சையடக்கம் போன்றவைகள் ஆவியின் கனிகளாய் இருக்கிறது. இந்த கனிகளை கொடுக்கின்ற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ ஆண்டவர் என்ன செய்கிறார்? உங்களை அழைக்கிறவராய் இருக்கிறார். அப்போது ரட்சிக்கப்படுவதற்கு நமக்கு கிரியை தேவையே கிடையாது. ரட்சிக்கப்படுவதற்கு கிரியை தேவையில்லை. நாம் கிரியினால நாம் என்ன பண்ணப்படல? ரட்சிக்கப்படல. நாம் கிருபையினால ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் ரட்சிக்கப்பட்ட பிறகு நம்முடைய கனிகளை கண்டு என்ன பண்ண மக்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறவர்களாய் இருக்க வேண்டும். நான் கடந்த வாரத்தில் சொன்ன பிரசங்கத்தின்படி நாம் இந்த உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரிக்கிறவர்களாய் அல்ல, நாம் இந்த உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டா, இந்த உலகத்திற்கு வெளிச்சமா, இந்த உலகத்திற்கு உப்பாய் இருக்க நாம் அழைக்கப்படுகிறோம். ஆண்டவரை பார்த்தோம் என்றால், Christian life is a fruit bearing life. கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது கனி கொடுக்கின்ற ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆனால் அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? கனியற்ற ஒரு வாழ்க்கையாய் இருக்கிறது. ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் கனி கொடுக்க அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். யோவான் 15:4 அவர் சொல்லுகிறார், ஏன் கனி கொடுக்க முடியாமல் போகிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். யோவான் 15:4 அவர் சொல்லும் போது சொல்லுகிறார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாது. நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திராவிட்டால் நீங்கள் கனி கொடுக்க முடியாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இப்போ இயேசு கிறிஸ்துவுக்குள் நான் எப்படி நிலைத்திருக்க வேண்டும்? அவருடைய வார்த்தையின்படி நாம் கேட்டு அதன்படி நடக்கும்போது நாம் அவர்களே நம்ம என்ன பண்ணப்பட்டிருக்கிறோம்? நிலைத்திருக்கிறவர்களாய் இருக்கிறோம். நாம் கனி கொடுக்கும் போது நமக்கு என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்த்தோம் என்றால், யோவான் 15:9 சொல்றாரு, ஆண்டவர் சொல்கிறார், பிதாவானவர் என்ன பண்ணப்படுவார்? மகிமைப்படுத்தப்படுவார். 15:9 நாம் பார்க்கும்போது, பிதா என்னில் அன்பா இருக்கிறது போல நானும் உங்களில் அன்பா இருக்கிறேன், என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். அது மாத்திரமல்ல, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார் என்று என்ன பண்றாரு? எனக்கு நீங்கள் சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்கிறார். 8ல சொல்றாரு, 15:8ல, நீங்கள் கனி கொடுக்கிறதுனால பிதா என்ன பண்ணப்படுவார்? மகிமைப்படுவார். ஒன்று. அடுத்தது என்ன சொல்றார்? நீங்கள் எனக்கு சீஷர்களாய் இருப்பீர்கள். You will be my disciples. அது ஆண்டவர் ஒரு முக்கியமான ஒரு காரியமாய் இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். அப்போ கனியற்ற ஒரு வாழ்க்கை அல்ல, கனி கொடுக்கின்ற ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கையை வாழ ஆண்டவர் அழைக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் அநேக டிவோட்டிஸ் இருக்கிறாங்க. டிவோட்டிஸ் கிறிஸ்டியானிட்டிக்கு தேவையில்லை, டிசைபிள்ஸ் தான் தேவைப்படுகிறார்கள். அப்போது இன்றைக்கு கிறிஸ்தவத்திற்கு சீஷர்கள் தேவையே தவிர பக்த கோடிகள் அல்ல. அப்போ ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறார்? நீங்கள் கனிகளை கொடுப்பதனால பிதா மகிமைப்படுவார். மகிமைப்படுவதன் மாத்திரமல்ல, என்ன பண்ணப்படுவார்னா, நீங்கள் எனக்கு சீஷர்களாக இருப்பீர்கள். You will be my disciples. Disciples என்ன பண்ணுவான்? அவன் எப்பொழுதும் என்ன பண்ணுவான்? Constant connection with Jesus Christ. ஆண்டவரோடு கூட எப்பொழுதும் அவன் என்ன பண்ணிருப்பான்? தொடர்பிலே இருப்பான். எப்படி? வேதத்தை வாசித்து அந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த முற்படுவான். ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை செயல்படுத்த அவன் முற்படுவான். அப்போது டிசைபிள்ஸ் என்கிற ஏதோ ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வருவது மாத்திரமல்ல, அனுதினமும் ஆண்டவரோடு கூட என்ன பண்ணிருப்பான்? கனெக்ஷன்ல இருப்பான். இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை கேட்பான், இயேசு கிறிஸ்துடைய வார்த்தைகளை படிப்பான், அதை தியானிப்பான். அதன்படி தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த அவன் என்ன பண்ணுவான்? முற்படுவான். அப்போ ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்னுடைய கற்பனைகளை நீங்கள் கை கொண்டால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? என்னுடைய சீஷர்களாக இருப்பீர்கள். அப்போ ஆண்டவருடைய கற்பனைகள் என்ன? யோவான் 15:12 சொல்வார், you love one another. நீங்கள் உங்களை நீங்கள் என்ன பண்ணுங்க? நேசிக்கிறதை போல என்ன பண்ணுங்க? பிறரையும் நீங்கள் என்ன பண்ணுங்க? நேசியுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, அன்பு என்ன பண்ணப்பட்டிருக்காது? ஒரு லிமிட்டட் கிடையாது. ஆண்டவர் 15:13 சொல்றார். யோவான் 15வது அதிகாரம் 13வது வசனத்துல சொல்லும் போது சொல்கிறார், தன்னுடைய சகோதரனுக்காக ஜீவனை கொடுக்கிற அன்பு இதிலும் பெரியது ஒன்றுமே கிடையாது என்று சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அப்போது இயேசு கிறிஸ்துவுக்குள் நாம் நிலைத்திருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் நிலைத்திருக்க வேண்டுமென்றால் நாம் என்ன பண்ண முடியும்? அவருடைய வார்த்தைகளை நாம் கேட்டு அதன்படி நடக்கும்போது நாம் என்ன பண்ணுவோம்? மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக இருப்போம். மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்க்கை என்னமாக்கப்படும்? தேவனுடைய நாமம் மகிமைப்படும். நம்ம ஆண்டவருடைய சீஷர்களாய் இருப்போம். கலாத்தியர் 5வது அதிகாரம் 22-23வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஆவியின் கனிகளை குறித்து என்ன பண்ணப்பட்டிருக்கிறது? சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு, சந்தோஷம், நீடிய பொறுமை, சாந்தம், தயவு, இச்சையடக்கம் போன்ற காரியங்களை ஆவியின் கனிகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் சொல்கிறார், நீங்கள் என்னுடைய சீஷர்களாய் இருப்பீர்கள் என்றால் இந்த உலகம் உங்களை கண்டிப்பாய் பகைக்கும். அதுதான் மிக முக்கியமான காரியம். நீங்கள் ஆண்டவருடைய சீஷர்களாக இருப்பீர்கள் என்றால் இந்த உலகம் உங்களை பகைக்கும். நீங்கள் ஆண்டவர் சீஷராக இருக்கிறதுனால உங்களை அப்படியே என்ன உங்களை வந்து பஞ்சு மெத்தை போட்டு உங்களை வரவேற்க மாட்டாங்க. நீங்கள் உண்மையை பேசும்போது உங்களை கண்டிப்பாய் பகைப்பார்கள். அதற்கும் நீங்கள் ஆயத்தமாக இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை நாம் பார்க்க முடியும். முதலாவது அவரில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். அவர் நாம் நிலைத்திருக்கும் போது நாம் மிகுந்த கனிகளை கொடுப்போம். நாம் மிகுந்த கனிகளை கொடுப்பதன் மூலமாக பிதாவுடைய நாமம் மகிமைப்படும். பிதாவுடைய நாமம் மகிமைப்படுவது மாத்திரமல்ல, நாம் கனிகளை கொடுப்பதனால் நாம் இயேசு கிறிஸ்துவினுடைய சீடர்களாய் இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ ஆண்டவர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார். நீங்கள் அவரிலும் அவர் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் அநேக கனிகளை கொடுப்பீர்கள். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நேற்றும் இன்றும் மாறாத ஒரே சுவாமி, இந்த அருமையான வேளைக்காக நன்றி. நீர் கொடுத்த இந்த வார்த்தைக்காக நன்றி. நாங்கள் உம்மில் எப்போதும் நிலைத்திருந்து அநேக கனிகளை கொடுக்கிறவர்களாய் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. உம்முடைய நாமத்தை நாங்கள் மகிமைப்படுத்தவும், நாங்கள் உம்முடைய சீடர்களாய் இருக்கவும் நீர் எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.